அனைவருக்கும் வணக்கம்ங்க. 5/1/2026 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம்ங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க நல்ல சுறுசுறுப்பான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. பொங்கலுக்கு ஒரு நல்ல கண்ணாக தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா 3 முடிஞ்சு 4 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. உங்களிடம் கலப்பின மாடு நாட்டு மாடு இருந்து ஒரு 2 மாதம் இன்னும் ஊட்ட வைக்கிறனா கூட கண்ணுக்குட்டியை அப்படியே கொண்டு போய் முவச்சுட்டிங்கனாலும் ஒரு 2 நாள் கழித்து ஊட்டி பழகிக்குங்க. இல்லைனாலும் தவிடு வச்சு வளர்த்திக்கலாமுங்க. கன்று நல்ல சாட்டை வராட்ட தெளிவான கண்ணுங்க. இதனுடைய தாய் மாடு வந்து செவலை மாடுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான கண்ணுங்க. கண்ணுக்கான வயது 4 மாதங்கள். காங்கேயம் செவலை காளை கன்று விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டால் போதுமானது. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். பதிவிலே விளக்கம், விலை நிலவரம் எல்லாமே நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க இல்லை நேரில் போய் பார்த்தா வாங்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் 10வது கிலோமீட்டரில் பவித்ரம்னு இருக்குங்க. அந்த ஊர்லேருந்து லெஃப்ட் 1 கிலோமீட்டர் பண்ணையில் இருக்குது. மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி லொக்கேஷனை வாங்கிட்டு நேரில் போய் பார்த்து தெளிவுபடுத்தி நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே நம்ம வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் ஜாயிண்ட் வாடகை இல்லாமல் நம்ம மாடை ஏற்றுறது கிடையாதுங்க. அட்வான்ஸ் மட்டும் போதுங்க. மீதி பணம் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தால் அப்படி தான் நம்ம வாங்கிக்கிறோங்க. ஏன்னா ஒருத்தர் மாடு வாங்குறாங்க, வீடியோ பார்த்து வாங்கும்போது நேரில் வந்து பார்க்கணுன்னு விருப்பப்படாத வர முடியாதவங்களுக்கு நம்ம அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. அப்படியே நீங்கள் நேரில் வந்து வாங்கினாலும் கூட அட்வான்ஸ் பண்ணிட்டு போனால் போதும். உங்கள் வீட்டுக்கு மாடு பாதுகாப்பாக வந்த பிறகு மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பல் போடாத ஒரு காங்கேயம் கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. இன்னும் வந்து ஒரு கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் 15 நாள் டு 20 நாளில் கன்று ஈனிருங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல அழகு லட்சணமான கிடாரி. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. தை பொங்கலுக்கு ஒரு காங்கை மாடு வாங்கி பொங்கல் வைக்கலான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான பல் போடாத நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரியாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். பல் போடலைங்க, இன்னும் 2, 4, 6, 8 பல் சேர்ற வரைக்கும் மாட்டினுடைய உடல் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ பல் போடாத தரத்துக்கு தான் இருக்கும். நல்ல குணத்தில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. காம்புகள் அருமையான காம்புங்க. மடி உடல் எதை வேணாலும் தொட்டு நீவுறதுக்கு அருமையாக விடுதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கலாமுங்க. நேரில் போய் பார்க்குறனா கூட தாராளமாக போய் பார்த்தும் கூட அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவை பார்க்கிறதுங்க. 6 to 7 மாதங்கள் வயதான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. கன்று வந்து நல்ல தெளிவான கன்றுங்க. விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. காங்கேயம் மயிலை கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது, தெளிவான கண்ணாக இருக்கணும்னா தாராளமாக வாங்கலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. தை பொங்கலுக்கு ஒரு காங்கேயம் கிடாரி கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கி தேர்வு பண்ணலாம். 6 to 7 மாதம் வயதுடைய மயிலை கிடாரி கன்று விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து நம்ம பதிவேற்றம் செய்யக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாமுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.